தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய RCH தூய்மை பணியாளர்கள் நல சங்கம் மற்றும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கம் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆகஸ்ட் 10, 2025 அன்று சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மாநில தலைவர் N.S. செல்வராஜ் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய RCH தூய்மை பணியாளர்கள் நலச்சங்கம் மற்றும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் நலச்சங்கத்தினர் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். RCH தூய்மை பணியாளர்களாக பணிபுரிந்து பணியின் பொழுது உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பங்களுக்கு குடும்ப நல நிதி வழங்க வேண்டும் என்றும், பணியின் பொழுது வறுமையின் காரணமாக இடையில் நின்று போன RCH தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பணிபுரிந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் தொழிலாளர் நலன் குறைந்தபட்ச கூலி நிர்ணய சட்டப்படி நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும் என்றும், எழுத படிக்க தெரிந்த பள்ளி சான்றிதழை பெற இயலாத RCH தூய்மை பணியாளர்களுக்கு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பணி வழங்கிட வேண்டும் என்றும், 1500 ரூபாய் தொகுப்பூதியத்தை கூட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பல இடங்களில் கடந்த 4-5 மாதங்களாக தொடர்ந்து காலதாமதமாக வழங்கப்படுவதாகவும் உடனடியாக இந்த ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும், தாமதமின்றி மாதம் மாதம் உரிய நேரத்தில் ஊதியம் வழங்க வேண்டும். கொரோனா வார்டுகளில் பணிபுரிந்த RCH தூய்மை பணியாளர்களில் மீதம் 459 பேருக்கு கொரோனா ஊக்கத்தொகை தலா ரூபாய் 15,000 இன்னும் வழங்கப்படவில்லை என்றும் அதனை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், RCH தூய்மை பணியாளர்களாக பணிபுரிந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பணிபுரியும் அனைவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், வெவ்வேறு மாவட்டங்களில் மிகவும் வேறுபாடுகளோடு கூடிய ஊதியம் வழங்கப்படும் நிலை உள்ளதாகவும், தினக்கூலியாக ரூபாய் 350 முதல் 700 ரூபாய் வரை வழங்கப்படுகிறது, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்றும், குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின்படி குறைந்தபட்ச ஊதியம் அகவிலைப்படி ஆகியவை வழங்க வேண்டும் என்றும், பணிபுரியும் இடத்திலிருந்து தினமும் 2-3 மணி நேரம் வெகு தூரம் பயணம் செய்து அதிக பயண செலவு செய்து மாற்றுப்பணி செய்ய வைக்கப்படுவதாகவும், இவ்வாறு வழங்கப்படும் மாற்றுப்பணி ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று DPH அவர்கள் 2025 ஜூலை 30 அன்று வெளியிட்டுள்ள உத்தரவை வரவேற்பதாகவும் அதனை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்றும், மாதம் 27 நாட்கள் பணி வழங்கப்படுவதை மாற்றி 30 நாட்களும் பணி நாட்களாக அறிவித்து பணி வழங்கிட வேண்டும் என்றும், ஒரு மாதத்திற்கு ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை 4 நாட்கள், ஒரு நாள் கேஷுவல் விடுமுறை வழங்க வேண்டும் என்றும், 8 மணி நேர ஷிப்ட் முறை பணி வழங்கிட வேண்டும், அடையாள அட்டை வழங்கிட வேண்டும், இலவச சீருடை வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றது.
டாக்டர் சாந்தி, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார RCH sanitary workers பணியாளர்கள் சங்கம். இந்த RCH தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க 3100 பேரை 2005ஆம் ஆண்டு அந்த RCHங்கிறது ரீப்ரொடக்டிவ் சைல்டு ஹெல்த் லேபர் வார்டுல தினம் 12 மணி நேரம் வேலை செய்யறதுக்காக எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மொத்தமா ஒரு மாசத்துக்கு 500 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 1000 ரூபாய் அதிகமா ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக மாசத்துக்கு 1500 ரூபாய் மாத ஊதியமாக பெற்றுக்கொண்டு கடுமையாக பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கு வார விடுமுறையோ தேசிய விடுமுறை மருத்துவ விடுமுறை எதுவும் கிடையாது. தினம் 12 மணி நேரம் வேலை பார்க்கணும். ஒரு பிஹெச்க்கு 2 பேர் தான் இருப்பாங்க. அப்ப ஆல்டர்னேட்டா டியூட்டி பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த அடிப்படையில முதல்வர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு வந்து 2010ஆம் ஆண்டு இவர்களுடைய பணியை பாராட்டி 2010 அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஒரு ஆர்டர் போடுறாங்க, எங்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில நமக்கு வந்து வேலை பர்மனன்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அந்த பணி ஆணையை வந்துட்டு வழங்கப்பட்டதை ஒழிய ஆனா அவங்களுக்கு வேலை கொடுக்கல. அதற்கு பிறகு 2017 வரை தொடர்ந்து நம்ம வந்து இன்னைக்கு பர்மனன்ட் ஆயிடும், நாளைக்கு பர்மனன்ட் ஆயிடும்ன்ற ஒரே எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆனா அந்த பணி ஆணை நிறைவேற்றப்படவில்லை. அது திமுக ஆட்சி காலத்துல போட்டது, அதனால வந்து அதிமுக ஆட்சி காலத்துல அதை நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது போன்ற பல காரணங்கள் கூறப்பட்டன. அதற்கு அடுத்தபடியாக 2017ஆம் வருஷம் தினக்கூலி அடிப்படையில குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் அடிப்படையில அவங்களுக்கு வந்து வேலை கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பணி ஆணை ஒன்று வழங்கப்பட்டது. ஆனா அந்த 2017 தினக்கூலி உத்தரவு கூட நிறைவேற்றப்படவில்லை. பல கட்ட போராட்டங்கள் பல வருஷங்களா நடத்தி அந்த 3100 பேர்ல 840 பேருக்கு வந்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரா அவங்களுக்கு பணி போட்டு தினக்கூலி அடிப்படையில வழங்கப்பட்டது. இனிமே வேகன்சி வர வர அவங்களுக்கு மிச்சம் இருக்கிறவங்களுக்கு மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரா போடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில நாங்க காத்திருந்தோம். மொத்தம் 940 பேருக்கு வந்து சாங்ஷன் ஆனிச்சு. ஆனா 840 பேர் தான் கொடுத்தாங்க. அப்ப மிச்சம் 100 பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் மேலும் ஒரு 180 பேர் வேகன்சி இருக்கு போடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் போடல. ஒரு அங்க அங்கங்க இங்கன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 50 பேருக்கு தான் போட்டிருக்காங்க. ஸோ வேகன்சி இருந்தாலும் ஒரு ஆண்டு காலத்துக்கு மேல வேகன்சி இருந்தாலும் போடப்படவில்லை. அதுக்கப்புறம் பல புதிய வேகன்சி வந்திருக்கு, புதிய ஆஸ்பத்திரி திறந்திருக்காங்க. ஆகவே மீதமுள்ள RCH துணை பணியாளர்களுக்கு உடனடியாக மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் என்ற பணி வழங்கப்பட வேண்டும். தினக்கூலி அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக 60 வயசு மேல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட 20 வருஷமா மிக குறைந்த ஊதியத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பணிக்கொடை வழங்கி அவங்க பணி ஓய்வு வழங்க வேண்டும். அடுத்தபடியாக மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊர்ல வந்து 12,000 சம்பளம், ஒரு ஊர்ல 21,000 சம்பளம், மிக வேறுபட்ட ஊதியம் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். 27 நாட்களுக்கு ஊதியம் வழங்குவதை மாற்றி உயர்த்தி 30 நாட்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும். ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மருத்துவ விடுமுறை வழங்க வேண்டும். அவங்களுக்கு ESI, PF வழங்கணும். அடையாள அட்டை, சீருடை இதெல்லாமே வழங்க வேண்டும் என்று நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம பண்றோம். மீதமுள்ள RCH பணியாளர்களுக்கு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட் போடுறதுல மிகப்பெரிய சுணக்கம் இருக்கிறது. அதான் உடனடியாக போடணும். இன்எலிஜிபிள், தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதுல பலருக்கு வந்து எழுத படிக்க தெரியும், சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. ஆகவே எழுத படிக்க தெரிந்தவர்கள், அப்புறம் கல்வி சான்றிதழ் வைத்திருப்பவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கு வந்து அந்த எலிஜிபிள் லிஸ்ட்ல சேர்க்கணும். அதன் மூலமாக அவங்களுக்கு தினக்கூலி அடிப்படையில அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதுகாக்கப்படும். ஒரு மாதத்துக்கு 1500 ரூபாய் என்பது மிக மிக குறைவு. அந்த சம்பளத்துல அவங்க வந்து குடும்பம் நடத்துறதுங்கிறது இயலாத காரியம், இது எல்லாருக்கும் தெரியும். ஆக சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பெரும்பாலான தாழ்த்தப்பட்டவர்கள், பெண்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்னைக்கு வந்து உண்ணாவிரத அறநிலை போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மனிதநேயர் முனைவர் மாநில தலைவர் N.S. செல்வராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு RCH S Vinod, G Oyyandal, MPHV S Sunitha, RCH A Eswari ஆகியோர் முன்னிலை வகித்தனர். AITUC மாநில செயலாளர் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் துவக்க உரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் தோழர் டாக்டர் AR சாந்தி அவர்கள் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பினுடைய தலைவர் காளிதாசன் அவர்களும் பேராமெடிக்கல் லேப் கல்வி மற்றும் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் தனவந்தன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினர். மாநில கௌரவ தலைவர் தோழர் டாக்டர் DR Ravindranath MBBS அவர்கள் போராட்ட நிறைவுரையாற்றினார். மாநில பொருளாளர் நிலாவொளி அவர்கள் நன்றியுரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய RCH தூய்மை பணியாளர்கள் நலச்சங்கம் மற்றும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கத்தை சார்ந்த சுமார் 1000த்திற்கும் அதிகமானோர் இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் பங்கு கொண்டு தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக கோஷங்களை எழுப்பி கருத்துரைகளை பதிவு செய்தனர்.